வெளியே உலகத்தில் ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் ஒற்றுமையாக நிற்கிறாங்க. இதைத்தான் நம்ம அவங்கள்ட்ட இருந்து படிக்கணும். ஆனால் தமிழர்கள் அப்படி இல்லை. தமிழருக்கு அடிச்சான்னு சொன்னால் வெளி உலகத்துல இருந்து நம்ம வர தேவையில்லை. இலங்கையில் ஒரு தமிழருக்கு அடிச்சான்னு சொன்னால் பக்கத்து உள்ள இருக்க தமிழன் சேர்ந்து அடிப்பான் சிங்களவனோட சேர்ந்து. தாங்கள் இதுவரைக்கும் அடித்தது வந்து ஒரு சின்ன ஜுஜிப்பி அடி, மிக பெரிய பயங்கரமான ஒரு அடி ஒன்று நாங்கள் அடிக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கோம். தயவு செய்து அதுக்குள்ளே வந்து நீங்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஈரான் சண்டை என்ன நடந்து கொண்டிருக்கு? இரு நாடுகளுக்கு இடையில என்ன நடக்குது? இந்த நாட்டுக்கு எவ்வளோ ஆயுதம் இருக்குது, எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது, எவ்வளோ ஆயுதம் இருக்குது, என்ன மாதிரி படைபலம், இந்தியாவில் ஈரான் எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது, எவ்வளோ மக்கள் இருக்காங்க, என்ன மாதிரி படைபலம் என்று சொல்லி நாங்கள் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கோம் வெக்கங்கெட்ட சமுதாயமாக. அடையப்பா, இரண்டு நாட்டில் இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் அடிபட்டு வந்த நீங்கள்டா உயிரண்டா என்னென்ற அருமங்களுக்கு தெரியும், சரியா? உங்களுக்கு வருமானம் தேவைன்றக்காண்டி அந்த நாட்டில் நடக்கிற என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்க்காம சமூகத்தில் என்னத்தை நீங்கள் கொண்டு போகணும், இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை நீங்கள் கூட்டுற வகையிலேயோ உங்களோட செய்தியில பார்த்து அங்கே சண்டை நடக்க போறேன்னு சொல்லி எல்லாம் என்ன வேண்டாம், நடக்கலாம் என்று சொன்னால் சமூக ஊடகங்கள் நினைச்சா உண்மையை பொய்யாக்கலாம், பொய்யை உண்மையாக்கலாம், நல்லதை கெட்டதாக்கலாம், கெட்டதை நல்லதாக்கலாம். விளங்குதா? இன்றைக்கு நீங்கள் இவ்வளோ பேர் அங்கே அடிபட்டு நடந்து கொண்டு அவ்வளோ உயிர்கள் போய்க்கலாட எங்களை மாதிரி ஆறறிவு படித்து கடவுளால் படைக்கப்பட்ட சிவப்பு ரத்தம் ஊறுற மனித உயிர்கள் தான் அங்கே பறி போய் கொண்டு இருக்குது, சரியோ? இதில் அவன் முஸ்லீம் இவன் கிறிஸ்தவன் எல்லாம் வந்து இன ரீதியாக வேறுபாடு பார்க்காதீங்க, மனிதன் என்று பாருங்க. உங்களோட செய்திகள் எல்லாம் அப்படித்தான் இருக்குது. முக்கியமாக ஒரு முருகல் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கீங்க சோசியல் மீடியாவில். எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் முருகல் தான். அடே உன்ற மதம் உனக்கு பெருசுடா, இந்த மதம் எனக்கு பெருசுடா. ஆனால் அதுக்கு முதல்ல மனுஷன் தான். விளங்குதா? இந்த நேரத்துல போயிட்டு நீ இஸ்ரேல் எவ்வளோ ஆயுதம் இருக்கு, ராணுவம் இருக்குன்னு கணக்கெடுப்பா, நீ ஈரான் எவ்வளோ ஆயுதம் இருக்கு, நீ பாட அடிச்சு போவ, நான் பாட அடிச்சு போவேன். அடே அங்கே அதை சுற்றி அங்கே சுற்றி செயற்படுற செய்தி ஊடகங்கள் என்ன சொல்லுது தெரியுமா? இப்போ பாருங்க, ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிச்சது அந்த காலத்திலிருந்து அமைதி சண்டை அமைதி சண்டை அமைதி சண்டைன்னு சொல்லி கொஞ்ச காலம் ஓய்ஞ்சிருந்தது. ஒரு சின்ன பிரச்சனை, அது தூண்டுதல நடந்தா என்ன நடந்ததுன்னு தெரியாது. காசா அங்கால பாலஸ்தீன் ஆப்கானிஸ்தான் இப்படி என்று துவங்கி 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 இஞ்சால வந்து இப்போ ஈரான் இஸ்ரேலுக்கும் கொலிநாயோட சாகிறது மனிதரடா, ஆறு அறிவு கொண்ட கடவுளால் படைக்கப்பட்ட உயிர்கள். இதை யாரும் யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு செய்தி வேணும்னு சொன்னா எதையாவது காய்ச்சிட்டு போகலாம். இன்றைக்கு பாருங்க, அவன் வான் வரப்ப தன்னை கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு சொன்னா ஈரான் மாறி அடிச்சான். மாறி இவன் கொண்டு எங்க அடிச்சிருக்கான்? அதாவது செய்தி கூட ஒரு நிலையத்துக்கு வந்து அடிச்சிருக்காங்க, அரசு சார்ந்தது. அப்ப இதை விட ஒரு பிரதானமான பிரச்சனை என்ன பாருங்க, பெரிய ஒரு யுத்தத்தை உருவாக்குறதுக்கு ஈரான் ராணுவம் ஒரு அறிவித்தல் முன் வச்சிருக்கு. அதாவது இஸ்ரேலில் இருக்க யூதர்கள் தயவு செய்து நீங்க வெளியேறுங்க. என்னன்னு சொன்னா இஸ்ரேல் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உயிர் வந்து மிக முக்கியமாக இருக்கும். ஆனா ஈரான் அப்படி இல்லை. அதாவது முஸ்லீம்களுக்கு வந்து நீங்கள் முஸ்லீம்கிட்ட நிறைய விஷயங்களை படிக்கணும். ஒன்று ஒற்றுமையை படிக்கணும், மற்றது அவங்க இறையிட்ட அவங்களோட ஒப்படைப்பு. அதை வந்து அவங்களோட குரான்ல நீங்க பார்க்கலாம், இல்லை அவங்க அடிக்கடி சொல்ற விஷயம் நோன்பு டைம்ல சொல்லுவாங்க, இந்த அல்லாஹு அக்பர்ன்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து தங்களை இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறது, உயிரை வந்து அது போறதவங்க அவங்க வந்து இறைவனுக்கு அர்ப்பணிக்க நினைப்பாங்க, அதை ஒரு இழப்பா பார்க்க மாட்டாங்க. அப்ப அதால ஈரான் சொல்லியிருக்கேன்னு சொன்னா இந்த ரஜினி சொல்ற மாதிரி இது ஜுஜுபிமா மெயின் பிக்சர் நீ பார்க்க இருக்குது அந்த மாதிரி யூதர்களுக்கு இஸ்ரேலை விட்டு உடனடியாக வெளியேற சொல்லியிருக்கான். தாங்கள் இதுவரைக்கும் அடிச்சது வந்து ஒரு சின்ன ஜுஜுபி அடி, மிக பெரிய பயங்கரமான ஒரு அடி ஒன்று நாங்கள் அடிக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கோம். தயவு செய்து அதுக்குள்ள வந்து நீங்க இஸ்ரேலை விட்டு வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க.
அங்க இருக்கிறதெல்லாம் உயிர்களடா. அதை விட அங்க இருக்கிற செய்தி ஊடகங்கள் என்ன சொல்லுது? சர்வதேசமே நீங்க வாங்க, இந்த சண்டை நிப்பாட்டுங்க, இதுல ஒரு மத ரீதியாக ஒரு இன ரீதியான முருகல் ஒன்று பெரிதளவில் வரப்போகுது, இது உலகத்தை பாதிக்கும். அதை விட இதுல நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா இந்த இரண்டு நாடு தன்னட்டை இருக்க ஆயுதங்களை பயன்படுத்தி மோதி கொள்ளைகளை இதுல சாக போறது வந்து பொதுமக்கள், அதாவது இந்த ஆறறிவு கொண்ட இந்த அப்பாவிகள். அடே, ஒரு வேலை செய்யும் போது நீ செத்தியண்டா சரி, ஒரு வேற ஏதாவது ஒரு முயற்சி போகும்போது செத்தியன்னு சொன்னாலும் அதுல ஒரு பிரியோசனம் கிடையாது, இதுக்குத்தான் நீ செத்தான்னு சொல்லி. ஆனால் இது அப்பாவி மக்கள் இந்த சண்டையில என்ன செய்ததுகள், எதுக்கு சாகுறம் தெரியாம சாகுதுகள். இதை நீங்க வியாபாரமாக்கி கொண்டிருக்கீங்க. இப்ப முஸ்லீம் மக்கள்கிட்ட நீங்கள் ஒற்றுமையில படிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நான் என்னத்துக்கு இதை சொல்றேன்னா, ஒரு வாரம் ஒரு பாயிண்ட்டுக்கு முஸ்லீம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு யாரும் கோவிக்க கூடாது. அதே மாதிரி தமிழர்களும் இதை புரிஞ்சு கொள்ளணும், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். என்ன சொன்னா, நான் போடுற ஒரு சில வீடியோக்குள்ள முன்னுக்கு ஆரம்பிக்கிறத பார்த்துட்டு நிறைய பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பாடுறது ஓகே, அதெல்லாம் பிரச்சனை கல்விவழி. இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும், இப்போ இலங்கையோ இந்தியா பாகிஸ்தானோ, நீங்கள் உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு முஸ்லீம்களை கை வச்சிங்கன்னு சொன்னா எல்லா நாடு நின்று சுத்தி அடிக்கும் உங்களுக்கு முஸ்லீம் எல்லாரும் இறங்குவாங்க. விளங்குதோ? இந்தியாவில் நீங்க முஸ்லீம் அடிச்சிங்கன்னு சொன்னா இலங்கையிலேருந்து இறங்குவான், பாகிஸ்தான்ல இறங்குவான், ஆப்கானிஸ்தான் இருந்து எல்லாரும் இறங்குவான். பாகிஸ்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அது வேற விஷயம். ஆனா பாகிஸ்தான் அடிச்சாலும் இலங்கையில இருந்து இறங்குவான், வேறு நாடுகள்ல இருந்து இறங்குவான், கட்டார்ல சவுதியில இருந்து சப்போர்ட் பண்ணுவான். ஆப்கானிஸ்தான்ல கை வச்சாலும் அப்படித்தான், இந்தியாவில் ஈரான்ல கை வச்சாலும் அப்படித்தான், காசால அடிச்சாலும் அப்படித்தான். அவங்கள்ட்ட ஒற்றுமை இருக்குது. தன் இனத்துக்கு ஒருத்தன் கை வச்சான்னு சொன்னா அவன் எங்க இருக்குன்னு பார்க்க மாட்டான், நாங்க தனிக்கு ரெண்டோட குரல் கொடுப்பான். இலங்கையில கூட உங்களுக்கு தெரியும், இப்ப காசா பிரச்சனைக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடந்த, ரோட்ல இறங்கி கொடிகளோட ஊர் கொடிகளோட எல்லாம் இவ்வளவு கைதுகள் இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்தது. அந்த அளவுக்கு அவங்க ஒற்றுமை, அவங்கள்ட்ட இருந்து ஒற்றுமை படிக்கணும். ஆனா அதே முஸ்லீம்ஸ் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில மூவின மக்கள் வாழ்ற அந்த அதாவது பேர் நிறைஞ்ச சிங்கள ஆதிக்கத்தின் கீழால Tamil மற்றும் முஸ்லீம் தமிழர்களாகிய நாங்கள் அடக்கி ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில ஒரு உரிமை போராட்டத்துக்காக ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது, Tamil விடுதலை புலிகள். அப்ப அவங்க அந்த இறுதிக்கட்ட யுத்தம், ஆயுத யுத்தம் அந்த மௌனிக்கிற தருணத்துல நிறைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். சொந்த தாய்நாட்டுக்குள்ள இருந்து ஒரு சில முஸ்லீம்ஸை தவிர நிறைய பேர் வந்து சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுத்தவங்க, சர்வதேசத்தை பேசினவங்க, இந்த யுத்தங்களை நிப்பாட்டி வைக்கணும், இதால வந்து எல்லா மக்களும் பாதிப்பு வர்றது, இலங்கைக்குள்ள இருந்த ஒரு போராட்டம் வேணாம், யுத்தம் பண்ணாமல் இதில் நடுவிலே நிற்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டவங்க. ஆனால் அநேகமான இந்த முஸ்லீம் சகோதர சகோதரிகள் வந்து எல்லாரும் அவங்களோட பிரச்சனையை அவங்க பார்ப்பாங்க, நம்ம பாய் பார்த்துட்டு வந்து அவங்களும் அந்த சூழ்நிலையில கூட அவங்க இன ரீதியாகத்தான் செயற்பட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். எல்லாம் நிறைய பேர் கோவிக்க கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே முஸ்லீம்ஸ் இன்றைக்கு பிறந்த குழந்தை கூட வெளியே உலகத்துல ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஒற்றுமை அணிக்கிறான். இதைத்தான் நம்ம அவங்கள்ட்ட இருந்து படிக்கணும். தமிழர்கள் நீங்கள். ஆனா தமிழர்கள் அப்படி இல்லை. தமிழருக்கு அடிச்சான்னு சொன்னா வெளி உலகத்துல இருந்து வர தேவையில்லை. இலங்கையில் ஒரு தமிழருக்கு அடிச்சான்னு சொன்னா பக்கத்து ஊர்ல இருக்க தமிழன் சேர்ந்து அடிப்பான் சிங்களவனோட சேர்ந்து. அதான் தமிழர், விளங்குது. அப்ப நீங்கள் இந்த ஒற்றுமையை படிக்கணும். அப்ப அப்படியான ஒரு முஸ்லீம்ஸ்கிட்ட போயிட்டு உயிரிழப்புன்ற வந்து அவன் ஒரு கடவுளுக்கு கொடுக்குற கொடையாத்தான் பார்ப்பான். அவன் அதை துச்சமா மதிச்சு நான் இழக்க போறது வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளு போட்டு அவன் சண்டைக்கு போவான். ஆனா இஸ்ரேல் அப்படி இல்லை. இஸ்ரேல் இருக்க மக்கள் வந்து ஒவ்வொரு உயிரும் வந்து ஒரு பெருசா பாக்குறாங்க.
இழப்பா தான் நினைப்பாங்க. அப்ப அதால இந்த காலக்கெடு முடிகிறதுக்குள்ள யூதர்கள் வெளியேறணும். அதை விட என்னன்னு சொன்னா இப்ப பாருங்க, இலங்கையில இந்த சண்டையை வச்சுக்கொண்டு நீங்க ஏன் முருகுறீங்க எனக்கு விளங்கல. அதுவும் முக்கியமான ஆக்களா நான் முக்கியமான முஸ்லிம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதுல முக்கியமானவர்கள் சமூகத்துல மிக பிரதானமாக பார்க்கப்படுறவங்க நீங்க ஒரு சில கருத்துக்கள் போடுறீங்க. கிறிஸ்தவ மதத்தை சாடி, கிறிஸ்தவ இனத்தை சாடி நீங்க இஸ்ரேலுக்கு எதிராக போடுற சில தவறான வார்த்தை பிரயோகங்கள் மக்களால படிக்கக்கூடும். அப்ப நீங்க முஸ்லீம் மக்களை தூண்டி விட்டு அந்த இனத்துக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் நீங்க ஒரு முரண்பாட்டை தோற்றிக்க பாக்குறீங்க. இது அழகில்லாத ஒரு விஷயம். நீங்கள் ஒரு சிறந்த ஒரு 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 பிரபலமாக இருக்கீர்கள், உங்களோட கருத்துக்கள் 4 பேருக்கு போகும். அதே மாதிரி அதற்கு எதிராக செயற்படுற இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறார்களும் ஈரானை குற்றம் சாட்டுறது, முஸ்லீம் மக்களை குற்றம் சாட்டுறது, முஸ்லீம் சமுதாயத்தை குற்றம் சாட்டுறது. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த மே 18 முடிவரைக்குள்ள சிங்களம் தமிழர்களுக்கு இடையிலான பெரிய கருத்து மோதல்கள் ஒன்று சோசியல் மீடியால வந்தது. ஒரு மாதிரி அது குறைஞ்சு கொண்டு போய் அந்த இலங்கையில ஒரு பெரிய பாரதூரமான ஒரு பிரச்சனை உருவாக்காம அது நிப்பாடி. நீங்கள் இங்கிருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை கதைச்சு பழைய பழைய பிரச்சனைகளை கதைச்சு இனமுறுகல்களை கொண்ட ஊற்றுவிக்க பாக்குறீங்க, அதாவது அங்க தோற்றுவிக்க பாக்குறீங்க. நீங்கள் இப்ப செய்ய வேண்டியது ஒரு மனிதனாக, ஆறறிவு படைச்ச மனிதனாக யோசிங்க. உங்களோட இனம் மதம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆறறிவு படைச்ச கடவுளால படைக்கப்பட்ட எல்லாருக்கும் சிகப்பு ரத்தம் ஓடுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கொண்டு, உனக்கு பச்சை எனக்கு மஞ்சள் ஓடல, எல்லாருக்கும் சிகப்பு ரத்தம் ஓடுது, நான் மனுஷன் என்ற ரீதியில இனம் மதம் எல்லாம் தூக்கி வச்சுட்டு அங்க இஸ்ரேல்ல ஈரான்ல இருக்கிற மக்களை பாதுகாக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளுக்குரிய வீடியோ பதிவுகளை போடுங்க, கருத்துக்களை பகிருங்க. நாளை உங்களோட குரூப் அடைக்கிற அரட்டை அரங்குல போயிட்டு அதை கதைங்க. லைவ்ல போயிட்டு நீங்க நான் இஸ்ரேலுக்கு கிறிஸ்தவனுக்கு சப்போர்ட், நீ முஸ்லீம் ஈரானுக்கு சப்போர்ட்னு சொல்லிட்டு உங்களை இந்த நாய் வேலை பார்க்காதீங்க. விளங்குதா? இன்றைக்கு பாருங்க, ஈரானில இருந்து இஸ்ரேலுக்கு செல் அடிக்கிறான், நடுவுல இருக்கிறவங்க அவன் வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறான் இஸ்ரேலுக்கு அடிக்கிறான். ஏண்டா அவ்வளவு அவன் ஒற்றுமை. ஈரான் வந்து முஸ்லீம், அப்ப நடுவில் இருக்கிற நாடு வந்து முஸ்லீம்ஸ், அவன் ஒற்றுமை, அவன் தன் இனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். அப்ப அதே மாதிரி இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயம் நீங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றது வேற விஷயம். ஆனா நீங்கள் போடுற பதிவுகள் வந்து இன்னொரு இனத்தை தூண்டி விட்டு இன்னொரு இனத்தை கேவலப்படுத்தி இந்த சண்டைகளை வந்து உக்கிரமடைய வச்சு, அதே போல உங்களால இந்த சண்டை உக்கிரமடையாது, அது உக்கிரமடைஞ்சோன்னு இருக்கும். ஏன்னு சொன்னா அது பலதரப்பட்ட பின்புலத்தால ஊக்குவிக்கப்படுறது, அதை தூண்டப்படுறது, அது ஊக்குவிக்கப்படும். இப்போ கூட பிரதமர் வந்து இந்தியாவோட ஒரு உதவியை கேட்டிருக்காரா அல்லது நடுநிலை வைக்க சொல்லியிருக்காரா, மஸ்திதரா இருக்க சொல்லியிருக்காரான்னு தெரியாது. அது தொடர்பான செய்திகள் வரும். அதே போல ஈரான் இல்லை நான் அடிச்சு தான் தீர்வான்னு சொல்லி நிற்குது. இது ஒரு பெரிய பாரதூரமான ஒரு யுத்தமாக இருக்கும். ஏன் இந்த பாபா வாங்க அந்த கண் தெரியாத ஒரு ஆள் செத்து போனார், அவர் சொன்ன குறிப்பில் இருக்குல்ல, இன்னொரு 50 வருஷத்துக்குள்ள எல்லா நாடுகளும் தனக்குள்ள அடிபட்டு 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 மனுஷன் நம்ம இல்லாமல் போயிருமென்னு சொல்லி அது நடக்க போவதோ தெரியாது. இன்னொரு மகா உலக யுத்தங்கள் நடக்க போவது தெரியாது, என்னென்ன நடக்க போவது தெரியாது. ஆனால் இதெல்லாம் நடந்து இந்த உலகம் அழிஞ்சு மக்கள் அழியக்குள்ள ஒரு மனிதன் என்ற ஒரு பெயர் வந்து அழியாமல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயற்படுங்கடா. இந்த இலங்கையில் நடக்கிற இந்த சோசியல் மீடியாவினூடான கருத்து முரண்பாடுகளை கொஞ்சம் குறையுங்க. ஒன்றா ஒற்றுமையாக இருங்க. நீங்கள் திட்டமிட்டு புலப்படுத்த படுறீங்கன்னு உங்களுக்கு விளங்குது இல்லை. ஏன்னா உங்களால் எழுத முடியும், நீங்கள் படிச்ச நீங்கள் உங்களால் வாய்க்கு வந்தெல்லாம் எழுத முடியும், வாய்க்கு வந்தெல்லாம் பேச முடியும், வாய்க்கு வந்தெல்லாம் வீடியோ போட முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனால் பின்னால் வர்ற பின்விளைவுகள் வந்து எந்த அளவுக்கு பாரதூரமாக அது மற்றொருவருக்கு சாதகமாகவும் அமையக்கூடும்ன்றதை நீங்கள் எப்பவுமே மறக்கக்கூடாது.